உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே. உம்மை போல மாற்றிடுமே ஏசையா, என்னை உம்மை போல மாற்றிடுமே, என்னை உம்மை போல மாற்றிடுமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. கலாத்தியரின் நிருபம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று பரிசுத்த பவுல் சொல்வதை கவனிக்கிறோம். ஏன் ஒருவர் பாரத்தை ஒருவர் நாம் சுமக்க வேண்டும்? ரெண்டு காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். It demonstrates our love. நம்முடைய அன்பை அது வெளிப்படுத்துகிறது. அன்பு செயல்பாட்டிலே வருகிறது. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் பதினெட்டாம் வசனம் வரை இதை நாம் கற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்துவானவர் தன்னுடைய ஜீவனை நமக்காக தந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். கிறிஸ்துவின் பிரமாணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, லவ் ஆஃப் கிரைஸ்ட். அப்படி என்றால் என்ன? லவ் அண்ட் சர்வீஸ், அன்பு மற்றும் சேவை. இரண்டாவதாக, it demonstrates our faith. விசுவாசத்தை இது வெளிப்படுத்துகிறது. Faith not accompanied by action is dead. யாக்கோபு நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் பதினேழு வரை வாசிக்கிறோம். விசுவாசம் செயல் இல்லாமல் அது செத்து போனதாக கருதப்படுகிறது. எப்படி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்பது? மூன்று காரியங்கள் இதிலே சொல்லப்படுகிறது. ஒன்று, லிசன். ஒரு மடங்கு நாம் பேசினால் ரெண்டு மடங்கு கவனிக்க வேண்டும். ஆகவே நாம் மெதுவாக பேச வேண்டும், கவனமாக கவனிக்க வேண்டும் என்று யாக்கோபு நிருபத்திலே கற்றுக்கொள்கிறோம். ஸ்லோ டவுன், நம்முடைய வேகத்தை குறைக்க வேண்டும். ரோட்டிலே நாம் செல்லும் பொழுது என்ன வேகமாக செல்கிறோம்? நாம் தான் ரோட்டின் ராஜா அல்லது ராஜாத்தி என்று வேகமாக செல்லுகிறோம். Slow down and hear people. நம்முடைய வேகத்தை குறைத்து மற்றவர்களை நாம் கேட்க வேண்டும். அவருடைய பாரத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்வதை தேவனுக்கும் உங்களுக்கும் மத்தியிலே மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும். வேறு யாருக்கும் அவர்கள் கூறுகிற ரகசியத்தை நீங்கள் சொல்லக்கூடாது. இரண்டாவதாக, கனெக்ட், பாலமாக வேண்டும். Connect to find out solution. தீர்வை கண்டுபிடிக்க பாலமாகுங்கள். மூன்றாவதாக, பி அவைலபிள். பலமுறை அன்று நான் ஒரு கடையிலே கவனித்தேன், ஐந்து பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள் அந்த ஹோட்டலிலே.
அந்த ஹோட்டலிலே ஐந்து பேரும் குடும்பத்தார் தான். ஆனால் கையிலே மொபைலை வைத்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஒன்றும் பேசவில்லை. பல காலங்கள் முந்தைய காலங்களிலே ஹோட்டலுக்கு வந்தால், வெளியே வந்தால் நாம் பேசி கொண்டு இருப்போம். இப்பொழுது அனைவரும் மொபைலிலே நாம் லயித்து போகிறோம். Be available. நாம் மற்றவர்கள் அணுகக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். Always be Jesus' hands and feet. இயேசுவின் கரங்களாக இருங்கள், இயேசுவின் கால்களாக இருங்கள். மற்றவர்களுக்காக நீங்கள் செல்லுங்கள். Be available. ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். If you see someone falling behind, walk beside them. ஒருவர் விழுவதை கண்டால் அவர் அருகிலே நீங்கள் நடந்து செல்லுங்கள். If you see someone being ignored, find a way to include them. ஒருவர் புறக்கணிக்கப்பட்டால் அவரை சேர்த்து கொள்ள வழி கண்டுபிடியுங்கள். Always remind people of their worth. எப்பொழுதும் மக்களின் மதிப்பை நினைவூட்டுங்கள். One small act could mean the world to them. ஒரு சின்ன செயல் அவர்களுக்கு பெரிய ஒரு உலகமாக தெரியும். ஜெபம் செய்வோம். கிறிஸ்துவின் பிரமாணத்தை இப்படியே நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, இது அன்பை வெளிப்படுத்துகிறது, விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறது. நாங்கள் ஜனங்களை கவனிக்கவும், அவர்கள் அவர்களோடு தொடர்பு கொள்ளவும், அவர்களுக்கு பாலமாக இருக்கவும், எப்பொழுதும் அணுகக்கூடியவர்களாக இருக்கவும் உதவி செய்யும். விழுந்த நிலையிலே ஒருவரை நாங்கள் தூக்குவதற்கு நடந்து செல்லவும், எங்கள் பரம தகப்பனே, ஒருவர் புறக்கணிக்கப்பட்டால் அவரை சேர்த்து கொள்ள நாங்கள் பிரயாசப்படவும் உதவி செய்யும். மக்களின் மதிப்பை நாங்கள் அவர்களுக்கு உணர்த்துவதற்கு உதவி செய்யும். ஆண்டவரே, இனமாக சின்ன காரியம் கூட மற்றவர்களுக்கு பெரிய உலகமாக தென்படும். ஆகவே ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கிற முத்திரை எங்கள் அனைவர் வாழ்விலும் இருப்பதாக கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.